எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட தினசரி பயன்படுத்தும் மளிகை பொருட்களின் விலை கிலோவுக்கு 150 ரூபாய் வரை உயர்ந்திருப்பது நடுத்தர மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஒவ்வொரு குடும்பத்தின் மாதாந்திர பட்ஜெட்டில் மிக முக்கிய இடம் பிடிப்பது மளிகை பொருட்களுக்கான செலவினம்தான். இவை கடந்த சில மாதங்களாக சத்தமின்றி அதிகரித்து வருவது நடுத்தர வர்க்கத்தினரையும் இல்லத்தரசிகளையும் சிரமத்திற்குள் ஆழ்த்தியுள்ளது. அந்த வகையில் நடப்பு மாதமும் பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களின் விலை கிலோவுக்கு 15 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக மொத்த விற்பனையில் 135 ரூபாய்க்கு விற்கப்பட்ட துவரம் பருப்பு இன்று 150 ரூபாய்க்கும் உளுத்தம்பருப்பு 135 ரூபாய்க்கும் விலை அதிகரித்து விற்பனையாகிறது. சமையலில் பயன்படுத்தும் பூண்டு விலையும் கிலோ 190 ரூபாயிலிருந்து 300 ரூபாயாக உயர்ந்துள்ளது.
இன்னைக்கு பருப்பு வாங்க வந்தேன். போன வாரத்தோட இந்த வாரம் ரொம்ப எல்லாமே ஏறிட்டுருக்கு. ஒவ்வொரு பருப்புக்குமே 10 ரூபாய் 20 ரூபாய் ஒவ்வொரு பருப்புக்குமே எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. பூண்டு விலை கம்மியாயிட்டே இருந்தது, இப்போ திருப்பி ஜாஸ்தி ஆயிடுச்சு. பூண்டு விலையும் புளி விலையுமே ஜாஸ்தியாயிருக்கு. எல்லா விலையுமே கொஞ்சம் ஜாஸ்தியாயிருக்கு இப்போதைக்கு. நாங்கள் ஒரு மாதத்துக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ வாங்குவோம். இப்போ எல்லாருமே 1 கிலோ அப்படி தான் வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ எல்லாமே எல்லா பருப்புமே ஒரு ஒரு கிலோ வாங்குற மாதிரி தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக வாங்க முடியல எதுவுமே.
இதேபோல் மிளகு, சோம்பு, வெந்தயம், மிளகாய், மல்லி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களின் விலையும் கிலோவுக்கு 15 முதல் 50 ரூபாய் வரை அதிகரித்திருக்கிறது. நறுமணப் பொருட்களான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆகியவற்றின் விலையும் கடந்த மாதத்தை ஒப்பிடும்போது கிலோவுக்கு 250 ரூபாய் வரை உயர்ந்திருப்பது மக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மொத்த விற்பனையில் 10 ரூபாய் அதிகரித்திருந்தாலும் சில்லறை விற்பனை கடைகளில் இன்னும் ஒரு மடங்கு அதிகமான விலைக்கு விற்கப்படுவதாக இல்லத்தரசிகள் மற்றும் நடுத்தர மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ரொம்ப சிரமம் இருக்குது சார். குடும்பம் நடத்துறதே கஷ்டமாக தான் இருக்குது. எப்படியா இருந்தாலும் நடத்தி தானே ஆகணும். சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல சார். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குறைஞ்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
குறைஞ்சதுன்னா ரொம்ப நல்லா
எங்களுக்கு எப்படியும் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அடிபடும் சார். எல்லாமே ஏறுதுல்ல, எண்ணெய் ஏறுது, அரிசி எப்போயோ ஏறி போச்சு. எல்லாமே இதுவாகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இப்போ 5000 ரூபாய் போடுவோம், டக்குன்னு 7000 ரூபாய்னா அந்த 2000 ரூபாய்க்கு எங்கே போகிறது? பட்ஜெட் அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ குழந்தைங்கள படிக்க வைக்கணும், இது பண்ணணும், ஒரு சிரமமாக இருக்குது.
தாங்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அரிசி விலை ரொம்ப பயங்கரமாக ஏறி இருக்குது முன்ன விட. இப்போ எங்கே 1000 ரூபாய் இருந்த அரிசி 1000 ரூபாய் 1500 ரூபாய் இருந்தது, 1500 ஆச்சு. அப்புறம் 1000 மாதம் மாதம் வந்து ரேட் கூட்டிகிட்டு தான் போகுது. 100 200 50 அந்த மாதிரி விலை ஏறிட்டே தான் போகுது. என்ன பரவாயில்ல, என்ன அதே தான் இருக்குது இருந்த ரேட்லேயே. மற்ற மளிகை பொருளும் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. பரவாயில்ல, ஆனால் ஒரு 2 மாதமும் அதே ரேட்டில் தான் இருக்குது. ஆனால் அரிசி விலை தான் ரொம்ப கூடுதலாக இருக்குது. அதில் தான் இவங்க சொல்கிறபடி தான் 1000 2000 கூடுச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தை நடத்துறது இதுவாக இருக்குது. நம்ம ஒரு பட்ஜெட் போடுவோம், கடைக்கு போனால் இப்போ 2000 நம்ம பொருள் வாங்கினா அது ஒரு 3000 ரூபாய் ஆயிடுது. அது ஒரு கஷ்டமாக தான் இருக்குது.
கோடை வெயிலால் விளைச்சல் பாதிப்பு, உற்பத்தி குறைவு, வண்டி வாடகை உள்ளிட்ட காரணங்களே மளிகை மற்றும் எண்ணெய் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணம் என்று கூறும் வியாபாரிகள் அடுத்த சில நாட்களில் இவற்றின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.